அறுபது வயதுக்கு மேல் நிம்மதி கிடைக்க யாரையாவது திருத்தியே தீர வேண்டும் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு திரியாதீர்கள். தோளுக்கு மேல் வளர்ந்தால் தோழன் என்பதை புரிந்து நடந்து கொள்ளுங்கள். நோயால் பாயில் விழும்போது உற்றமும் சுற்றமும் கவனித்துக் கொள்ளும் என்று எதிர்பாராதீர்கள். மற்றவர்களை குறை கூறி உங்கள் நிம்மதியை இழக்காதீர்கள். முதுமைக் காலத்தில் குழந்தைத்தனம் தலைகாட்டுமாதலால் அவர்களைப் போல் அடம் பிடிக்காதீர்கள். அந்தக் காலத்தில் என்று நீட்டி முழக்காதீர். இளைய தலைமுறை அதை ரசிப்பதில்லை என்பதை புரிந்து நடந்து கொள்ளுங்கள். உங்கள் மகிழ்ச்சி, நிம்மதி, அமைதிக்காக வாழுங்கள். மனைவி இருந்தால் அவளிடம் நிறைய பேசுங்கள். மாலை வேளையில் அமைதியான இடங்களில் அவளுடன் காலார நடந்து செல்லுங்கள். மனைவி இல்லையென்றால் அவளுடன் வாழ்ந்த கால நினைவுகளில் மூழ்குங்கள். பேரன் பேத்திகளிடம் அளவுடன் அன்பு காட்டுங்கள். மகனும் மருமகளும் குறை சொல்லாதபடிக்கு இறை நம்பிக்கை இருந்தால் பக்தியில் மூழ்குங்கள். நம்பிக்கை இல்லாதவராக இருந்தால் நல்ல புத்தகங்களில் மூழ்குங்கள். உங்களுக்கு துணை நீங்கள்தான் என்பதை புரிந்து நடந்து கொள்ளுங்கள்.